கர்நாடக மாநிலம் மைசூருக்கு கிழக்கே வந்து ஒரு 38 கிலோமீட்டர் தாண்டி சோமநாதபுரம் அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைணவ கோயில், அதாவது பெருமாள் சென்னகேசவ பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைணவ கோயில். இது காவிரியினுடைய வடகரையில் அமைந்திருக்கிறத பார்க்க முடியுதுங்க. மிக அற்புதமான கலை நுணுக்கத்தோடு கட்டப்பட்ட ஒரு கோயில் இது. எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்தமான கருங்கல், அதுலேயும் வந்து நிறமாறக்கூடிய கருங்கல், சிஸ்டு வகையான கருங்கல் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சிங் ஆகிட்டே இருக்கும். When it is exposed towards the atmosphere, அந்த இன்ட்ராக்ஷன் இருக்கிறப்ப ஏரோட இன்ட்ராக்ஷன், அந்த ஹியூமிடிட்டின்னு சொல்லக்கூடிய ஈரப்பதத்தினுடைய இன்ட்ராக்ஷன் வந்து இந்த பாறை மேலே இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா so there is a colour change, ஒரு சேஞ்ச் வருங்க. ஒரு ரெட்டு பிங்க்கு கலர் சேஞ்ச் வரும். ஸோ அந்த மாதிரி அதுதான் பார்க்குறீங்க. மிக நுணுக்கமாக மேல்புறத்தில் இந்த கோயிலினுடைய அமைப்பை பார்த்திங்கன்னா ஸ்டார் மாதிரி இருக்கும். அடித்தளம் ஸ்டார் மாதிரி, உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மிக நுணுக்கமான கலை வேலைப்பாடுகள், சிற்பிகளினுடைய கலைத்திறனை அங்கே வெளிப்படுத்தியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்படியே பார்த்திங்கன்னா இரும்பை உருக்கி செஞ்ச மாதிரி தான் இருக்கும் அந்த கோயிலினுடைய மேல்புற அமைப்பு, உள்ளமைப்பு எல்லாத்தையுமே பார்க்கும் பொழுது. 1258ல் வந்து பார்த்திங்கன்னா சோமநாதபுரத்தில் வந்து சோமநாத தண்ட நாயக்கர் அப்படின்றவர் தான் அந்த கோயிலை வந்து கட்டியிருக்கிறாரு. இவர் வந்து நரசிம்ம அவருடைய நரசிம்மன் மூன்று அவருடைய அவையில் தளபதியாக இருந்தவர் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். 1258ஆம் ஆண்டு இந்த கோயில் கிபி கிறிஸ்து பிறந்த பின்பு கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயில் வந்து பார்ப்பதற்கு மிக நுணுக்கமான கலை வேலைப்பாடுகளோடு காணப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹொய்சால கட்டிடக்கலையினுடைய மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. ஹொய்சாளர்களினுடைய கட்டடக்கலை பார்த்திங்கனாவே அதனுடைய அமைப்பே பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு அமைப்பாக இருக்கும். பெரும்பாலும் வட இந்திய பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹொய்சாளர்களுடைய கட்டிடக்கலையை நம்ம அதிகமாக பார்க்க முடியும். ஸ்ரீரங்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்துலேயும் பார்த்திங்கன்னா இடதுபுறம் அன்னதான மண்டபத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஹொய்சாளர்களுடைய கட்டடக்கலை பாணியில் அந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். எல்லாம் கலந்து காணப்படும். ஸோ இந்த தளபதி வந்து பார்த்திங்கன்னா சோமநாத தண்டநாயக்கர் அப்படின்றவர் வந்து இந்த கோயிலை சுற்றி வந்து ஒரு மிகப்பெரிய அக்ரஹாரத்தை நிறுவியிருக்கிறார். அதில் வந்து பிராமணர்களை வந்து குடியேற்றி இந்த கோயிலை பராமரிக்கிறதுக்கு நிலங்கள்லாம் வழங்கியிருக்கிறது கல்வெட்டுகளில் குறிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான கல்வெட்டுகள் எல்லாமே கன்னட மொழியில் தான் அங்கே கல்வெட்டுகள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஸோ தற்பொழுது அங்கே அக்ரஹாரம் அப்படின்றது இருப்பதற்கான அறிகுறிகள் எதுவுமே இல்லை. பெரும்பான்மையான கட்டிடங்கள் வந்து இடிபட்டு, போரினால் இடிபட்டு, சுல்தான்களினுடைய படையெடுப்பினால் இடிபட்டு காணப்படுகிறதையும் பார்க்க முடியுது. அவ்வப்போது நடைபெற்ற சண்டை போர்களினால் இந்த கோயில்கள் வந்து சூறையாடப்பட்டு சிதைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பெரும்பான்மையான மன்னர்கள் வந்து இந்த கோயிலை வந்து பராமரிப்பும் பண்ணியிருக்கிறாங்க. மைசூர் உடையார்கள் அப்படின்றவங்களாம் அந்த கோயிலை வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறதையும் கல்வெட்டுகளில் பார்க்க முடியுதுங்க. பிரிட்டிஷ்காரங்களுடைய கண்ட்ரோலில் வந்து இப்போ கோயிலை வந்து சுத்தமாக ஒரு பொக்கிஷம் மாதிரியான பாதுகாத்ததையும் இங்கே வந்து பார்க்க முடியுதுங்க. பிரிட்டிஷ்காரங்களுடைய முழு கண்ட்ரோலில் இந்த கோயில் வந்து அருமையாக பாதுகாக்கப்பட்டது அப்படின்றது வரலாற்று குறிப்புகள்லாம் நிறைய இருக்குது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கல்வெட்டுக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராமாயணத்தினுடைய காட்சிகளை பிரதிபலிப்பதாக காணப்படுகிறது. ராமாயணத்தினுடைய காட்சிகள், யானைகள், குதிரைகள், ராமரினுடைய பிறப்பு, சண்டை காட்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. உள்ளுக்குள்ளார வந்து கருவறையில் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். Thank you for வாட்சிங். விசிட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.